எட்டாம் பிரசங்கம். இயேசுநாதர் சிலுவையிலே மரணித்த குறிப்பிடங் காண்பிக்கப்படுவது. எங்கள் தயாபதியன் இயேசுநாதர் சிலுவையிலே அறையுண்டவருடைய இருபுறத்திலும் இரண்டு கள்வரையும் இரண்டு சிலுவையிலே ஏற்றி வைத்ததன் பின் அந்த துஷ்ட யூதர் தாங்கள் நினைத்தபடி மனதின் பிரியம் நிறைவேற்றினோம் என்று வெகு அகமகிழ்ச்சியாய் குதித்து ஆண்டவரை நோக்கி நானாவித நைராக்கிய விரூட சங்கதம் பண்ண துவக்கினார்கள். இவனல்லவோ எங்கள் ராசாவென்றும் தேவன் என்றும் இரட்சிக்கிறவன் என்றும் சொல்லி திரிந்தார். இப்போ இரண்டு கள்வருக்கு நடுவே சிலுவையில் அறையப்பட்டு கள்ளரில் அதிக கள்ளனாய் காண்குதே. தன் ஜீவனை ரட்சிக்க மாட்டாமல் இருந்து கொண்டு மற்றவர்களை ரட்சிக்கிற மேரி காண்குதே. ராசாவென்றால் இப்போ பூமியில் இறங்கி ஆளுமே, தேவன் என்றால் உமது தேவராட்சியத்திற்கெழுந்தருளுமே. தேவாலயத்தை இடித்து மூன்று நாளையில் உயர்த்துவேன் என்ற நீர் இப்போது இந்த மூன்று ஆணியை கழட்டுமே. முந்தி தம்மை இரட்சியும் பின்பு மற்றவர்களை இரட்சிக்கிறதை காண்போம் என்று இப்படிப்பட்ட கோரணி கொள்கிற போது ஆண்டவர் பாடுபட்ட இத்தனை வாதைகளும் வாதையாய் காணாதபடிக்கின்ற நிந்தனையை அதிக விதனமாய் அனுபவித்திருந்தார். இப்படியே இருதயத்திலே கொண்ட இந்த துக்கமும் சிலுவையிலே படுகிற கசிவாதையும் ஒன்றாய் கூடி சமுத்திரத்திலே ஆறுகளுடைய தண்ணீர்கள் கூடி பெருகின போது எங்கள் ஆண்டவருடைய துக்க சமுத்திரம் மட்டில்லாதாய் போயிற்று. அப்படியே எங்கள் ஆண்டவர் அந்த துக்கத்தில் அமர்ந்திருக்கையில் தாம் மரணிக்கும் முன் மனுஷருக்கு உபகாரம் உள்ள ஏழு தர்ம வாக்கியங்களை திருவுளம் பற்றினார்.
ஆனதினால் ஆண்டவர் பூலோகத்திலே போதித்த அத்தனை போதகங்களையும் சீனாவென்கிற மலையிலே அருளி செய்த உத்தம பிரசங்கத்தையும் கேளாதவர்கள் இப்போது இந்த கபால மலையில் மரண அவஸ்தையாய் அருளுகின்ற வசனங்களை கேட்க கடவது. அதேனென்றால் முதல் தம்மை வாதை நிந்தைப்படுத்தி குரசல் வதைக்கிறவர்களுடைய பாவம் பெரிதென்றறிந்து அத்தால் தமது வாடுகளுடைய பெறுபேறுகளை அவர்கள் அடையாமல் நரகத்திலே விழுவார்கள் என்று வெகுவாய் மனம் நொந்து அவர்களுக்காக பிதாவை மன்றாடிக் கொண்ட முதலாம் வசனமா. அதப்படி என்றால், என் பிதாவே, என்னை வாதிக்கிறவர் செய்கிற பிழையை அறியாமல் செய்கிறதினால் இந்த பிழையை பொறுத்து கொள்ளும் என்று மன்றாடினார். ஐயோ கிறிஸ்தவர்களே, எங்கள் ஆண்டவருடைய கிருபையையும் உங்களுடைய துண்டாட்டத்தின் அதிகத்தையும் பாருங்கோ. எங்களுடைய விரோதங்களையும் அவருடைய உறுதியையும் பாருங்கோ. நாங்கள் எங்களை நிந்திக்கிறவர்களை வாதிக்கவும் வாதிக்கிறவர்களை வதைக்கவும் நினைக்கிறோமே. அவர் தம்மை வாதிக்கிறவர்களுக்கு மோட்சம் கொடுக்கவும் ஜீவ வினயம் பண்ணுகிறவர்களுக்கு நித்திய ஜீவியம் கொடுக்கவும் மன்றாடுகிறாரே. சத்துராதி யூதரத்தினை துஷ்டமனத்தோடு பண்ணுகிற இத்தனை வாதைகளையும் அறியாமல் பண்ணுகிறார்கள் என்றும் அந்த பாவத்துக்கு அநேக நரங்களுடைய ஆக்கினை போதாமல் இருக்கிறதை பொறுத்து கொள்ள வேணும் என்றும் மன்றாடுகிறாரே. ஐயோ என்னாதனே குருவே, இப்படிப்பட்ட தயாபரமான சித்தவங்களுக்குண்டா எங்கள் சத்துராதிகளுக்கு நாங்கள் நன்மை செய்யத்தக்கதாக கிருபை செய்த பண்ணியருளும். அதன் பின் எங்கள் ஆண்டவருடைய இருபுறத்தில் இருக்கிற கள்வருடைய இடதுபுற கள்வன் ஆண்டவரை நிந்தித்து சொல்லுவது, நீர் தேவனானால் தம்மை ரட்சியமங்களை தம்மை ரட்சித்து எங்களை ரட்சியம் இல்லாதிருக்க தம்மை தேவனே என்பதென்று பரிகாசம் பண்ணுகிற போது வலது புறக்கல்வனை தட்டி, நாங்கள் செய்த பாவத்துக்கு இந்த ஆக்கினை அனுபவிக்கின்றோம். இவர் ஒரு தோஷமும் இல்லாத சர்வேசனுடைய ராசா என்கிறதை அறியோம் என்று ஆண்டவரை பார்த்து தேவரீர் உம்முடைய ராஜ்யத்திற்கு எழுந்தருளின போது அடியேனை நினைத்துக் கொள்ளும் என்று மன்றாடினார். இந்த பிரார்த்தனை ஆண்டவர் கேட்டவன் மேல் மகா கருணையானவனுடைய சகல பாவங்களையும் பொறுத்து, இன்று நீ என்னுடனே மோட்ச ராஜ்யத்துக்கு இரு மோட்ச ராஜ்யத்தில் இருப்பாய் என்று இரண்டாம் வசனம் திருவிழம் பற்றினார். ஐயோ கிறிஸ்தவர்களே, இன்றெங்கள் ஆண்டவர் இருக்கிறதையா பிரசித்தத்தை பாருங்கோ. கள்ளன் என்றும் சத்திராதி என்றும் பாராம எப்படிப்பட்ட பாவவாளிக்கும் சமஸ்தருக்கும் மோட்ச கருவூலத்தின் கவாடம் திறந்து பகிர்ந்து கொடுக்க ஆயத்தமாகிறாரே. இன்று நம்முடைய ஒருவர்களின் சமுத்திரம் வெகுவாய் பெருகி தன்னிலே அடங்காதபடியால் கற்றரை நற்றரை சகலது கிளமிரக்கத்தினுடைய ஊற்று கண்கள் திறந்து வழிந்து போய் மனுஷன்ம பூமி எல்லாம் புண்ணிய வளங்காய்க்க சித்தமாகிறாரே. இந்த பிரகாரமான ஆண்டவர் இரண்டு வசனம் திரு பற்றின போதே சுத்தரூப மாதா குமாரனை பார்த்து வியாகுலம் பெருகின மனதோடு சொல்லுவது, என் மகனே, கள்வனுக்கு நல்ல வசனத்தை சொன்னேன். உம்மை வளைக்கிற சத்திராதிகளுக்கு உபகார வார்த்தை திருவுளம் பற்றினேன். ஆனாலும் உம்முடைய தாயாராயிருக்கிற எனக்கு ஒரு வசனமும் சொல்லாதிருப்பதென்ன? இந்த உம்முடைய மரணவத்தியால் என் வயிற்றில் பற்றி எரிகிற சோவாக்கினி நூறத்தக்கதாக உம்முடைய வாக்காளனை அழைத்தொரு வசனத்தை கேட்க பேறு பெற்றதில்லையே என்று மனஸ்தாபத்துடனே இருக்கிற போது ஆண்டவர் மாதாவை பார்த்து, ஸ்திரியே என்று கூப்பிட்டு ஜுவானி என்கிற சீசனை காண்பித்து, இதோ உம்முடைய புத்திரர் என்றும், மறுபடியும் ஜுவானியை பார்த்து மாதாவை காண்பித்து, இதோ உம்முடைய தாயார் என்ற மூன்றாம் வசனத்தை விடம் பற்றினார். இப்படிப்பட்ட வசனத்தை பரிசுத்த தேவ மாதா கேட்ட உடனே சுடு சாம்பலில் நுழைந்தி இருக்கிற அக்கினி பொறியூதி எரிந்தது போல வியாகுலம் அதிகமாய் சுற்றி சொல்லுவது, என் மகனே, இன்றுமா எனக்கு கிடைத்த ஆறுதல் இதுதானோ? எனது தேவசுதனான உம்மை இழந்து ஜுவானி என்கிற சீசனை மகனாக அடைந்ததேனோ? இத் இத்தால் எனக்கு உம்முடைய பேரிலுள்ள சுவாக்கினி நோருமோ? என்னுடைய தேவராசாவும் ஜீவானந்தமோ ஆயிருக்கிறது. உம்மை பார்த்தென் மனதடைகிற சந்தோஷம் ஜுவானியை பார்த்தடையுமோ? உம்முடைய நாமத்தினால் என் பேரில் புகழப்படுகிறது போல ஜுவானியார் புகழப்படுமோ? உம்முடைய கருண முகத்தால் என் முகத்துக்கும் கண்களுக்கும் வருகிற ஒளிவு ஜுவானியை கண்டு வருமோ? அதில்லையே. இது தவிர என் மகனே, நீர் மரணிக்கின்ற இந்த வேளையிலே உம்முடைய வாக்கால் ஒரு தயவின் வார்த்தை கேட்பேன் என்றிருந்த இடத்திலே என்று வசனமாயினும் சொல்லாமல் ஸ்திரியே என்று என்னை கூப்பிடுகிறீரோ? உம்முடைய தயவின் காந்தலால் எரிகின்ற தாயார் நான் அல்லவோ? உம்மை பெற்ற வயிறும் பாலூட்டின வயோதரங்களும் இதல்லவோ? உம்மோடே கூட திரிந்து கூட பாடுபட்டு உம்முடைய சகல வியாகுலங்களையும் அனுபவித்தால் இருக்கிற தாயல்லவோ? இந்த நேசத்தை காண்பித்து மதுவரண வேளையாயிலும் என்னை தாய் என்றழைக்க மனதால் இல்லை என்றபடியே பரிசுத்த மாதாவுக்கு வியாகுலப்பட்டு அழுதுதார். ஐயோ, ஆனால் கிறிஸ்தவர்களே, எங்கள் ஆண்டவர் இந்த நேரத்திலே தமது மாதாவை தாயன்றழையாத காரணம் ஏதென்றால், தம்முடைய மரண வேளையில் என்றழைத்த வசனத்தை கேட்டால் இந்த நேசத்துக்கு நீர் இதயத்திலே வெகுவாய் பற்றி வியாகுலத்தால் பிராணனை தாங்கிக் கொள்ள மாட்டாமல் கூடச்சாகிறதாய் சோகம் உண்டென்றபடியே அழையாதிருந்தார் என்றறியவும். இந்த வசனம் வசனித்த வினா ஆண்டவர் சிலுவையில் வாதிக்க பட்ட வாதைகளும் இளைப்பும் தொய்வும் விடாமல் அதிகரித்து சரீரம் முழுவதும் காந்தலாயிடரும் நாவும் வெகுவாய் வறண்டு தாகமாயிருக்கிறேன் என்று நாலாம் வசனம் உரைத்தார். ஐயோ என் ஆண்டவரே, என் ஜீவனே உமக்கு தவனமாச்சுதோ? ஜீவதூரணி நீரல்லவோ? ஒரு காலமும் தவியாத தண்ணீரன் கையில் உண்ட உண்டென்று திருவுளம் பற்றினது நீரல்லவோ? ஆனால் இப்போது தாகமாயிருக்கிறேன் என்று கூப்பிடுவதேது? ஐயோ கிறிஸ்தவர்களே, இந்த வசனத்தை பரிசுத்த மாதா கேட்டவுடனே நம்முடைய வியாகுலத்தின் கேணி ஊற்று நிறைந்த போல சோகம் பெருகி, ஐயோ என் குமாரனுடைய தாகத்தை எப்படி ஆற்றுவேனோ? இந்த மலையில் யாதொரு தண்ணீர் கரைகள் உண்டாயிருக்குமோ? யாதொரு மனைகள் இல்லங்கள் மூடுகமுண்டோ? எட்ட போய் தண்ணீர் கொண்டு வரும் முதலே என் மகனை ஏது வினயம் செய்வார்களோ? ஐயோ என் மகனே, நீ சாகசத்திலே வைத்த தண்ணீர்களிலும் பூமியில் உண்டாக்கின சாகரங்களிலும் மோர்துளியாவிலும் உமது தாகத்துக்கு உதவ மாட்டாதோ? இந்த உம்முடைய மரண அவஸ்தையால் எழுப்பினதாக மாற்றத்தக்கதாக வேறடமானமும் இல்லை என்றபடியே பரிசுத்த மாதாவுக்கு வரதவித்திருந்தார். ஆனால் கிறிஸ்தவர்களே, ஆண்டவர் இருந்த நேரத்திலே உண்டாயிருந்த தாகம் தண்ணீர் தாகம் அல்லவே.
எங்கள் ஆத்துமங்களுக்காக பாடுபட்டது போதாது, இன்னமும் பாடுபட வேண்டும் என்ற தாகமும் தம்முடைய மரணத்தின் பெறுவேர்கள் அநேகம் பேர் அடைய வேணும் என்கிற ஆசையும், நரகத்திலே விழுகிற பிராணன்கள் கரையேற வேணும் என்று தவித்திருந்த ஆசையும் அல்லாதே வேறெந்த தாகமும் அல்ல. இப்படியே நாலு வசனம் வசனித்த பின்பு ஐந்தாம் வசனமாவது, என் தேவனே, சர்வேஸ்வரனே, என்னை கை நழ்ந்திருக்கிறதே என்று கூப்பிட்டு சொன்னார். அதேதனில் தேவனே, சத்துக்காக பாடுபடுகிறவர்களுக்கு தேவருட் பிரசாதத்தால் மனதில் தேற்றரவு கிடைக்கிற இடத்திலே அந்த தேற்றரவு பிதாவால் தமக்கு கிடையாததினால் தம்முடைய துக்கமும் சகல மனுஷருடைய துக்கத்துக்கும் அதிகப்பட்டதென்று காண்பிக்க செய்தார். ஐயோ கிறிஸ்தவர்களே, தங்கள் ஆண்டவர் ஒருவராலும் ஒரு உதவியும் இல்லாதவர் அந்த அநாதிபிதாவினாலும் சகாயம் இல்லாதிருக்குதே. எங்களுடைய துக்கம் நீங்கிறதற்காக குமாரனுடைய துக்கம் பார்க்கவில்லையே. எங்களுக்கு அனுக்கிரகம் உண்டாயிருப்பதற்காக குமாரனுக்கு தேற்றரவு அனுபவிக்கவில்லையே. இந்த வசனம் ஐந்து முறைத்ததன் பின் முடிந்தது முற்றும் என்று ஆறாம் வசனம் திருவுளப்பற்றினார். அதேதென்றால் எங்கள் இடைற்றத்தின் கர்மம் முடிந்தது. எங்கள் பாவ உத்தரிப்பு செய்யத்தக்க ஒருவர்கள் முடித்தது. அநாதி பிதாவால் நிரூபித்ததெல்லாம் நிறைவேறிற்று. தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்ட சர்வமும் சொப்பனமாயிற்று. ஆனதினால் முடிந்தது முற்றும் என்று திருவுளம் பற்றின விவரமா. அதன் பின் எங்களுக்காகத்தான் பூலோகத்திலே இருக்க வந்த காலம் நிறைந்ததினால் தம்முடைய ஆத்துமத்தை பிதாவின் கையில் ஒப்பு கொடுக்க வேணும் என்று மகாவிய சத்தத்தோடு கூப்பிட்டு ஈராந்தத்தில் வசனித்த ஏழாம் வசனமாவது.
என் பிதாவே, உம்முடைய கரங்களில் என் ஆத்துமத்தை கையளிக்கிறேன் என்றார். அச்சணத்திலே தானே எங்கள் ஆண்டவருடைய இரு நேர்த்திகளேற சொறி திருசிரசல் கவுள்தலையாய் விழுந்து சீரழிய முழுங்கி திருமுக மண்டலம் விளரப்பட்டு சகல சௌந்தரியமும் ஒளிந்து சர்வாங்கத்தினுரம் சொல்லி சமஸ்தருக்கும் ஜீவனாகிய எங்கள் ஆண்டவருடைய பிராணன் அடங்கி செத்தவர்களை ஜீவிக்க பண்ணுகிற ஆண்டவர் மரித்தார். ஐயோ கிறிஸ்தவர்களே, பூலோக பரலோகத்தின் நாயகனான எங்கள் ஆண்டவர் மரித்த போதே இருலோகத்திலும் அம்மாத்திரம் துக்கம் உண்டாயிராதோ? சகல படைப்புகளின் அழுகிற கண்ணீர்களினால் இந்த சமுத்திரம் தவிர இன்னமும் அம்மிராசிகள் உண்டாலும் பெருகி வழிந்தோடலாயிருக்குமே. பிரகாசமண்டல சூரியனானது தன்னை படைத்த ஆண்டவருடைய கண்பொழி மறைந்ததைக் கண்டுதான் பிரகாசித்திருப்பேனோ என்கிறதாய் மத்தியான வேளையில் தனது வெளிச்சத்தை மறைத்து இருளாயிற்று. ஆகாச மண்டலங்கள் கருமேகங்களை பிறப்பி கண்ணீரினால் நிறைந்தழுகிற முகமாய் காண்பித்தது. பூமியானது தன்னை உண்டு பண்ணின ஆண்டவருடைய பிராணன் அடங்கினதைக் கண்டு வியங்கினதுமாய் சகலதிக்கும் அதிர்ந்து நடுநடுங்கப்பட்டது. பர்வதங்கள் திறவுண்டு சங்கள் விரணைந்து கரையேறப்பட்டது. தேவாலயத்தின் திரை இரண்டாய் கிழிபட்டது. இப்படியே சகல படைப்புகளும் ஆண்டவருடைய துக்கத்திலாண்டு சகல லோகமும் கருப்பணிந்தது போல் அந்த அகாரம் வியாபித்திருக்கப்பட்டது. அந்நேரமே பரலோகத்தில் தேவதூதராண்டவர் பிறந்த நாளிலே சுபமங்கலம் கொண்டாட வந்தவர்கள் அவர் இறந்த நாளின் பின் சுபமங்கலம் கொண்டாடினார்கள். இந்த பிரகாரமான ஆண்டவர் படைத்த பொருட்கள் வேறிலும் எம்மாத்திரம் துக்கம் காண்பித்த போதே அவரை பெற்ற மாதாவினுடைய வியாகுலம் எவ்வளவென்று சொல்லலாமோ?
மகா சமுத்திரத்தில் விழுதுவிட்ட அளவு காண்கிலும் என்று பரிசுத்த மாதாவினுடைய வியாகுலத்தின் தாழ்வு கரை காணலாயிருக்க மாட்டாது. அதேதனில் நாற்றரை வாக்கிலும் வியாகுல அதிகமிருக்கிறதல்லாதே முதிப்பாறுகிற ஒரு காரணமும் இல்லையே. ஆகாசத்தை நோக்கினால் அந்த காலம் வியாபித்த வேஷத்தை கண்டு கருமேகத்தால் மனதை மறைத்தது போல வியாகுலம் உண்டாகுதே. பூமியை பார்த்தால் குமாரனுடைய இரத்தத்தால் துவைந்திருக்கிறதை கண்டு சர்வாங்க ரோகம் போலியை இரத்த வேர்வை வேர்க்கிறது ஆய் வியாகுலப்படுகிறதே. சூழ பெற பார்க்க பார்த்தாலும் வளைந்திருக்கிற சத்துராதிகள் தூசணித்து சொல்லுகிற வசவினைந்த பெரியாசை செய்கிறவர்களை போல் இருதயத்திலே தைக்கிறதே. குமாரனை நோக்கி தேகத்தை பார்த்தாலும் சர்வாங்கத்தில் திறந்திருக்கிற காயங்களைக் கண்டு மனதில் ஒரு புண்ணாய் விதனிக்கிறதே. திருமுகத்தை பார்த்தால் கண்மறைந்து தலை துணிந்திருக்கிறதை கண்டிருந்ததையோடு தம்முடைய உயிரணங்க வேணும் என்று வியாகுலம் உண்டாகிறதே. ஆனதினால் பரிசுத்த மாதாவினுடைய துக்கமானது பெருகின சமுத்திரத்தின் தண்ணீர் இந்த சமுத்திரத்திற்கொள்கிலும் மாதாவினுடைய வியாகுலத்தின் சாகரம் அவருடைய இருதயத்திலே கொள்ளாமல் இருக்கவில்லை. அத்தோடே கண்களால் ஓடுகிற கண்ணீர்களும் பெருகி இந்த பெருகின வியாகுல சாகரத்தில் மாதா அமிழ்ந்திருந்தார். ஆனால் கிறிஸ்தவர்களே, இருலோகத்திலும் சகல உயிருள்ள படைப்புகளும் உயிரில்லாத பொருட்களும் தங்களை படைத்த ஆண்டவரின் வாக்கின் அழுகையாயிருக்கிற போது எங்களுக்காக பாடுபட்டு மரணித்தவர் பேரில் நாங்கள் அழ வேண்டாமோ? செய்த பாவங்களுடைய மனச மனஸ்தாபத்தினாலும் அது சரித்து முந்திரியம் உந்திரியம் சகலமும் அதிர்ந்து ஊற்று கண்களால் திறப்பட்டு எங்கள் கண்களால் நமது ஆத்துமங்களை கழுவ வேண்டாமோ?
ஐயோ என் இயேசுவே, உம்மைய உம்முடைய மரணத்தை கண்ட எங்கள் ஆத்துமத்தின் பாவ மரணத்திற்காக நாங்கள் அளவும் உம்முடைய உயிரடங்கினதை எங்கள் ஆத்துமத்துக்கு பிரகாச உயிரடைய கேட்க உம்முடைய திருமுகத்தை எங்களுக்கு காண்பின் சுவாமி. உத்தமன சாமந்திரம் அளவில்லாத தயாபரமுள்ள எங்கள் ஆண்டவரே, உம்முடைய பிராணன் உம் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டதை பார்த்து எங்களுடைய ஆத்துமத்தை உமது கைவசமாக்கிக் கொள்ளும். உம்முடைய பீட பீடை மரணத்தின் பெறுபேறுகளை எங்கள் ஆத்துமத்தை ஆடை ஆபரணமாக அணிவித்து உம்முடைய இரத்தத்தினால் எங்களை வர்ணி வர்ணித்து உம்முடைய மோட்ச தரிசனத்துக்கு பாத்திரமாக்கிக் கொள்ளும் சுவாமி. உம்முடைய கிருபையால் எங்கள் பாவத்தை பொறுத்து ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. ஆமென்.